இப்ப நம்ம தொழுகை பாடங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். தொழுகை பாடங்கள் எப்படி தொழுகிறது, தொழுகையில என்ன ஓதணும், தொழுகையை விடுறதுக்கு எந்த நேரத்திலையுமே அனுமதி இல்லை. எப்படியாவது என்ன செஞ்சிடணும், தொழுதரணும்.
தொழுகணும்.
உள்ளூர்ல இருந்தாலும் தொழுகணும், வெளியூர்ல இருந்தாலும் தொழுகணும்.
வெளியூர்ல இருந்தா
அல்லாஹ் நமக்கு நிறைய சலுகைகளும் பண்ணியிருக்கான். இப்ப வெளியூர் போகையில கசூர் தொழுகை பார்த்தோமா இல்லையா அன்னைக்கு?
ஆமா.
தொழுகையை சுருக்கி தொழுகிறதுக்கு அனுமதி இருக்கு. ஏன்னா வெளியூர்ல போவோம், வேலை இருக்கும், தொழுதுகிட்டு இருந்தா டைம் கிடைக்காது, டக்குன்னு தொழுதுட்டு போயிடணும், 2 ரக்காய் தொழுதா போதும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு நிறைய சலுகை பண்ணியிருக்கு.
சலுகை
அது மாதிரி ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சு, இப்ப அவரு தொழுகையை விட்டுறலாமா? நோய் என்னால நின்று தொழுக முடியல, நான் தொழுகைக்கு வர முடியாது அப்படிலாம் சொல்றதுக்கு அனுமதி இல்லை.
விடக்கூடாது.
நோய் வந்தாலும் தொழுகணும். நோய் வந்தாலும் இப்ப நோயாளி எப்படி தொழுகிறது அப்படிங்கிறதையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது.
தொழுகணும்.
அஸ்ஸலாத்து இபாதுத்தீன், தொழுகை இருக்கிறதே தீனுடைய தூண். ஒரு வீடு கட்டணும், 4 பக்கம் தூண் வேணும். தூண் இருந்தா தான் என்ன செய்ய முடியும், வீட்டை கட்ட முடியும், மேல முகடு போட முடியும், அப்பதான் அது அழகா இருக்கும். இப்ப அது மாதிரி இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கான தூண் வந்து தொழுகை. அந்த தூணை எடுத்துட்டோம்னா நாம முஸ்லீம்னு சொல்றதுல அர்த்தமே இல்லாம போயிடும். அதனால எப்பயுமே என்ன செய்யக்கூடாது, தொழுகைய விடக்கூடாது.
தொழுகையை விடக்கூடாது.
இப்ப தொழுகை எல்லா நிலையிலையும் கடைபிடிக்கணும். நோய் வந்தாலும் என்ன செய்யணும், கடைபிடிக்கணும்.
கடைபிடிக்கணும்.
இப்போ நோய்வாய்ப்பட்ட நிலையில தொழுகை மன்னிக்கப்படாது. எனக்கு நோய் வந்துருச்சுன்னு தொழுகாம இருந்தோம்னு சொன்னா மன்னிக்கப்படாது.
மன்னிக்கப்படாது.
அதனால தொழுதரணும். ஆனா அதுல சில சலுகையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நமக்கு. சில சலுகைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. இப்ப நின்னுக்கிட்டு தொழுக முடியாதுன்னா உட்கார்ந்துகிட்டு தொழுகலாம். உட்கார்ந்துகிட்டு தொழுக முடியாதவங்க படுத்துக்கிட்டு தொழுகலாம்.
படுத்து
ஆக எப்பயுமே என்ன செய்யணும், தொழுகணும்.
தொழுகை விடக்கூடாது.
தொழுகையை மட்டும் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது.
விடக்கூடாது.
இப்ப எப்பெல்லாம் உட்கார்ந்து தொழுகலாம், எப்பெல்லாம்?
உட்கார்ந்து
ஏன்னா தொழுகையில நிலை நிற்கிறதுங்கிறது ஒரு ஃபர்லு.
சரி விடக்கூடாது.
அந்த ஃபர்லு என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. தம்பி இங்க கவனிக்கணும். இப்ப வியாதியால நிக்க முடியல, நம்மளால நின்றுகிட்டே தொழுக முடியாதுங்கிற சூழ்நிலையில உட்கார்ந்து தொழுகலாம். நின்றுகிட்டே தொழுகிறதுனால அதிக சிரமம் ஏற்பட்டுருன்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம், உட்கார்ந்து தொழுகலாம்.
உட்கார்ந்து
அதே மாதிரி நின்னுக்கிட்டு தொழுதா வியாதி அதிகமாயிரும் அப்படின்னு பயப்படுறோம், அப்பயும் என்ன செய்யலாம், அமர்ந்து தொழுகலாம்.
உட்கார்ந்து
நின்னுக்கிட்டு தொழுதா மயக்கம் போட்டுருவோம் அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னா உட்கார்ந்து தொழுகலாம்.
இந்த பயம் உட்கார்ந்தது.
நிக்க முடியும், ஆனா ஒருத்தருக்கு ருக்கு சுஜூது செய்ய முடியாது. நிப்பாரு, அவருக்கு என்ன செய்ய முடியாது, ருக்குவுக்கு குனிய முடியாது. சிலருக்கு குனிஞ்சா தலை சுத்த ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அவரும் என்ன செய்யலாம், உட்கார்ந்து தொழுகலாம்.
உட்கார்ந்தது.
அப்ப இப்ப சொன்ன விஷயங்களின் காரணமாக தான் உட்கார்ந்து தொழுகிறதுக்கு அனுமதி இருக்குது. அவங்க உட்கார்ந்து தொழுகிறது கூடும். ஒருத்தருக்கு தொழுகையில ருக்கு சஜிதா செய்ய முடியல, செய்ய முடியும்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும்? உட்கார்ந்து ருக்கு சுஜுதா செஞ்சு தொழுகணும். இப்ப ருக்கு சஜுதாவை சைக்கினை மூலமா நிறைவேற்றணும். ஒருத்தருக்கு தொழுகையில சஜிதா செய்ய முடியும்னு சொன்னா உட்கார்ந்து தொழுவோம், அவங்க என்ன செய்வாங்க? ருக்கு சஜிதா செய்வாங்க. ஒருத்தருக்கு செய்ய முடியாதுன்னு சொன்னா சைக்கினை கொஞ்சம் ருக்குவுக்கு கொஞ்சம் குனியறது, சஜிதாவுக்கு இன்னும் கொஞ்சம் குனியறது. இப்ப இந்த மாதிரி என்ன செய்யணும்? இப்படி நோய் இருக்கிற காரணத்தினாலதான் உட்கார்ந்து தொழுகிறதுக்கு அனுமதி. அதே மாதிரி எந்தெந்த நிலையில உட்கார்ந்து தொழுகிறது கூடும். இப்ப நம்ம படிச்சது எந்த நிலையில உட்கார்ந்து தொழுகலாம் அப்படின்னு. இப்ப எந்த நிலையில உட்கார்ந்து தொழுகிறது கூடும் அப்படின்னு சொன்னா, வியாதியின் காரணமா உட்கார்ந்து தொழுக முடியல அப்படின்னு இருக்கிற நிலையில படுத்துக்கிட்டு நாம என்ன செய்யணும்?
ஆமா.
தொழுதுக்கணும். படுத்த நிலையில ரெண்டு விதத்துல தொழுகலாம். படுத்த நிலையில மல்லாந்து படுத்து கிபிலாவை பக்கம் காலை நீட்டிக்கிறது. மல்லாந்து படுத்து கிபிலா பக்கம் காலை நீட்டிக்கிறது.
கிப்லாவின் பக்கம்
அப்ப என்ன செய்யறது? கால்களை நீட்டி வைக்காம மடக்கி நிறுத்தி வைக்கணும்.
அடக்கி நிறுத்தி
மடக்கி நிறுத்தி வைக்கணும் இப்படி. அப்ப தலைக்கு தலையணைய வச்சுக்கலாம். ருக்கு சஜிதாவுக்கு என்ன செய்யறது? சைக்கிணையில செய்யறது. சஜிதா செய்யறேன் அப்படின்னு கொஞ்சம் சைக்கினை, கொஞ்சம் அப்படியே தலையை சாய்க்கிறது, இது மாதிரியான இதை என்ன செஞ்சுக்கணும். அதே மாதிரி படுத்திருக்கையில முகம் கிபிலாவை முன்னோக்கி இருக்கணும். ஒரு கணிச்சு படுத்தும் தொழுகலாம். ஒரு கணிச்சு படுத்தும் தொழுகலாம்.
தொழுகல்.
அதே மாதிரி வலது பக்கம் ஒரு கணிச்சு படுத்து தொழுகிறது தான் சிறப்பா இருக்குது. இப்போ உட்கார்ந்து தொழுகிறது எப்ப, படுத்துக்கிட்டு தொழுகிறது எப்ப அப்படிங்கிறது சம்பந்தமாக பாடத்தை இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். இப்ப முடிஞ்ச வரைக்கும் உட்கார்ந்து தொழுகிறதுன்னு சொன்னா தரையில உட்கார்ந்து தான் தொழுகணும். கவனிக்கணும்.
சேர்ல
இன்னைக்கு வந்து நவீன கலாச்சாரத்துல கொஞ்சம் முடியலைனாலும் மக்கள் சேர்ல உட்கார்ற பழக்கம் அதிகமாயிருச்சு. அதனால நாமெல்லாம் இப்பவே நிய்யத்து வைக்கணும். அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ், நான் உயிர் வாழும் காலமெல்லாம் நின்று உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு துவா கேட்கணும். அதற்காக முயற்சி செய்யணும். நம்ம அதற்காக என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். அப்ப நின்றுதான் தொழுகணும். இப்படி முடியலன்னு சொன்னா தரையில தான் உட்காரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே சேர்ல உட்கார்ந்து தொழுகல. ரொம்ப முடியல, முட்டுக்கால் வலியா இருக்குது, மடக்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க சேர்ல உட்காரலாம். ஆனா நம்ம நிலை நமக்கு தான் தெரியும். முடிந்தவரை தரையில உட்கார்ந்து தொழுகணும். காலை மடக்கி சம்மணம் விட்டு தொழுக முடியலைன்னா காலை நீட்டிக்கிட்டு கூட உட்கார்ந்துக்கிறலாம். ஆக மொத்தம் எங்க உட்கார்றது சிறப்பு?
கீழே உட்காரணும்.
தரையில உட்கார்ந்து தொழுகிறது தான் சிறப்பு. ஏன்னா தரையில உட்கார்றது தான் சஜிதாவுக்கு நெருக்கமானது. சேர்ல உட்கார்றது சஜிதாவுக்கு நெருக்கமானது இல்லை. அதே மாதிரி சேர்ல உட்காரையிலையும் சில ஒழுக்கங்களை பேணணும். ரொம்ப உய்யாரமா அதிகாரமா இருக்கிற மாதிரி கால் மேல காலை வச்ச மாதிரி இப்படி எல்லாம் நிறைய தொழுகிறாங்கப்பா. நம்ம அப்படி என்ன செய்யக்கூடாது? தொழுகக்கூடாது. தலை ஒரு கால் இருக்கும், இன்னொரு காலை இப்படி தூக்கி வச்சுக்குவாங்க, இப்படி சாஞ்சுக்கிடுவாங்க. இப்படி அப்படிலாம் இல்லாம பணிவை வெளிப்படுத்தும் விதமா சேர்ல உட்காரணும்.
பணிவை வெளிப்படுத்தி காலை நல்லா தரையில வச்சு இது மாதிரி தான் என்ன செய்யணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதனால எப்பயுமே ஆக நம்ம விளங்கிக்கிற விஷயம் என்ன, இன்னைக்கு பாடம் படிச்சதுல தொழுகைய கடைபிடிக்கணும்.
கடைபிடிக்கணும்.
தொழுகைய விடுறதுக்கு அனுமதியே இல்லை.
கடை அனுமதி இல்லை.
தொழுகையை விடுறதுக்கு
அனுமதி இல்லை.
எல்லா சூழ்நிலையிலையும் தொழுகையை பேணக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.
ஆமீன்.